ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? சீதாவும் அருணும் ஒன்றா பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்து தன்னோட நண்பனோட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சீதா, என்னைய இந்த இடத்துலையே இறக்கி விட்ருங்க, அந்த பக்கமாக போனால் எங்கள் அம்மா அல்லது தெரிஞ்சவங்க யாராச்சும் பார்த்துருவாங்க, அதனால தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்னு சீதா சொல்கிறாங்க. அப்படி வந்தால் நீ என்னை காதலிக்கிற விஷயத்த குடும்பத்தில் சொல்லிடு, அவ்வளோதானே அப்படின்னு அருண் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத முத்து பார்த்துட்றாங்க. நாளைக்கு என்ன ஏதுன்னே விசாரிக்காமல் அருணை சட்டையை பிடிச்சி முத்து அடிக்க போவாங்க. ஏற்கனவே மனோஜை போலீஸ் பிடித்து வச்சிருந்த போது என்னுடைய அண்ணன்னு தெரிந்து நீ என்னை பழி வாங்கிறதுக்காக தான் என் அண்ணனை அடைச்சி வச்சிருக்கிறேன்னு முத்து வாக்குவாதம் செய்திருந்தார் அருணுக்கிட்ட. ஆனால் சீதா சொல்ல போகிறாங்க, நான் இவரை தான் காதலிக்கிறேன்னு சீதா சொல்ல போகிறாங்க. முத்து அதிர்ச்சியாக போகிறாங்க. மீனா வந்து என் தங்கச்சியோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. இது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.